இந்த பேரை எதுக்கு இந்த படத்துக்கு வச்சாங்க, அப்படி என்னதான் இந்த கதை அப்படின்ட்டு நமக்கு ஒரு எதிர்பார்ப்போடு இந்த படத்தை பார்க்க போனால், ஏன் படத்தில் வந்து சரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் வந்து இந்த நாட்டில் ஏதோ ஒரு சம்பவம் நடந்திருக்கு, அந்த சம்பவத்தை அடிப்படையாக கொண்டு தான் இந்த படம் இருக்குது அப்படின்னு சொன்னால் ரொம்ப சாதாரணமான ஒரு கதை. அங்கே வந்து ரெண்டு கிரிக்கெட் டீம் இருக்குது. ஒன்று இஸ்லாமிய கிரிக்கெட் டீமு, இன்னொன்று இந்து கிரிக்கெட் டீமு. ரெண்டு பேருமே பகையோடு இருக்கிறாங்க. இணக்கம்னா பகைங்கிற ஒரு அகராதியை உருவாக்கி வச்சிருக்கிறது இந்த படத்தில் தாங்க. இந்த ரஜினிகாந்தை பற்றி இந்த படத்தில் சொன்னால் மிக கொடுமையான ஒரு விஷயம். அதில் படம் தொடக்கத்தில் என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால் சிறப்பு தோற்றம் ரஜினிகாந்த் அப்படின்னு போடுறாங்க. சரி, இந்த மனுஷன் வயசான காலத்தில் ஏதோ ஒரு ரெண்டு மூணு காட்சிகள் வந்துட்டு போவார்னு பார்த்தா இப்படி பிரபலங்களை எல்லாம் கொண்டு வந்தால் வந்து மார்க்கெட் பண்ணிடலாம், பணம் இருந்தால் ஒரு படத்தை தயாரிச்சிடலாம், அதை மக்கள் தலையில் எப்படியாவது கொட்டிடலாம், அது மூலமாக கோடி கோடியாக கொள்ளையடிக்கலாம் அப்படிங்கிற ஒரு நிலைமை இருக்கிற வரைக்கும் laalsalaam தோழர்களே, சாரி கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டேன். இந்த லால் சலாம்னு ஒரு சினிமாவை வேற பார்த்தோமா. லால் சலாம்னு சொன்னால் கம்யூனிஸ்டுகள் புரட்சியாளர்கள் தங்களுக்கு இடையில வணக்கம் செலுத்துறதுக்கான வார்த்தை. அதுக்கு வந்து தமிழில் நாம் வந்து செவ்வணக்கம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த பேரை எதுக்கு இந்த படத்துக்கு வச்சாங்க, அப்படி என்னதான் இந்த கதை அப்படின்ட்டு நமக்கு ஒரு எதிர்பார்ப்போடு இந்த படத்தை பார்க்க போனால், ஏன் எதிர்பார்ப்புன்னு சொன்னால், இதுக்கு முன்னாடி அவங்க அந்த படத்தோட டைரக்டர் ரஜினிகாந்தோட பொண்ணு ஐஸ்வர்யா வந்து என்ன சொல்லிட்டாங்கன்னா, ரஜினி மேலே ஒரு விமர்சனம் வந்து இல்லை ரஜினி ஒரு சங்கி அப்படின்னு வந்தபோது, இல்லை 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 எங்கள் அப்பா சங்கியெல்லாம் கிடையாது, சங்கியாக இருந்தால் எப்படி லால் சலாம்ல நடிச்சிருப்பாப்ல அப்படின்னு இந்த படத்துக்கு வந்து அவங்க வேற ஒரு வகையான ப்ரமோட்லாம் பண்ணி வச்சிருக்கிறாங்களேன்னு அந்த படத்தை போய் பார்த்தா படத்தை பேருக்கும் கதைக்கும் என்ன சம்பந்தம்னே தெரியல. கதை என்னன்னு கேட்டால் கதை இருக்கட்டும். இப்போ வந்து நாம் வந்து ஒரு ரெண்டு புத்தக சந்தையை பார்த்தோம். ஒன்று வந்து சென்னை, இன்னொன்று திருப்பூர். இந்த ரெண்டு புத்தக சந்தையிலையுமே நாங்கள் வந்து பெரும்பாலானவங்களை சந்தித்த போது திரைத்துறை ஆர்வமுடையவங்க வந்து நிறைய பேர் வந்தாங்க. வர்றவங்களுக்கெல்லாம் வந்து திரைப்படமாக்குவதற்கான நாவல்கள், கதைகள், அதுவும் வரலாற்று பின்னணியில் உண்மை சம்பவத்தின் அடிப்படையில் மக்களுடைய வாழ்வோட பின்னி பிணைஞ்சதாக இருக்கக்கூடியதாக இருக்கணும் அப்படின்னு கேட்டு வரக்கூடியவங்க நிறைய பேர் இருந்தாங்க. என்னன்னு அவங்ககிட்ட விசாரித்தா அவங்க எல்லாருமே வந்து மலையாள திரைப்படத்தை வந்து முன்மாதிரியாக வச்சுருக்கிறாங்க. மலையாள திரைப்படமே வந்து முழுக்க அங்கே வந்து அவார்டு ஃபிலிமாக குதிக்குதுங்கிறதுக்காக சொல்லலை. ஆனால் வந்து ஒரு வகையில் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, மலையாள படங்கள்லாம் வந்து ஒரு யதார்த்தம் இருக்குது, மக்களுடைய வாழ்வியல் இருக்குது, அவங்களுடைய அந்த படம் மேக்கிங்கில் கூட வந்து அது வந்து ரொம்ப மக்க மக்களோட ஒன்றி போனதாக இருக்குது. உணவாக இருக்கட்டும், உடையாக இருக்கட்டும், அந்த அந்த பகுதிகள், அதை காட்சிப்படுத்தக்கூடிய பகுதிகளாக இருக்கட்டும், அதெல்லாம் வந்து ரொம்ப அழகியலோடும் மக்கள் நேர்த்தியோடும் மக்களுடைய வாழ்க்கையோட பொருந்தி போகக்கூடியதோடும் ரொம்ப பெரிய மூஞ்சில் அடிக்காத வகையில் வந்து கற்பனை கெட்டாத த தன்மையெல்லாம் இல்லாத ஒரு தன்மை இருக்குது. அதனால் வந்து அந்த படங்கள்லாம் நமக்கு வந்து இது பண்ணும்போது நாம் வந்து மக்களுடைய வாழ்வியலை பேசக்கூடிய கதைகள்ல இருந்து பண்ணோம்னா அந்த தன்மை வரும் அப்படின்னு சொல்லிட்டு புதுசாக வரக்கூடியவங்கள்லாம் எதிர்பார்ப்புகளோடு வர்றாங்க. இது ஒரு நல்ல அம்சம் அப்படின்னு சொல்லிட்டு ப நம்ம ஒரு நிறைவடைகிறதுக்கு உள்ளார தமிழ் சமூகத்தில் எப்பவுமே வந்து கொஞ்சம் நிம்மதியாக இருக்கக்கூடிய நேரத்தில் டமால்னு ஒரு இடி வெடிக்கும்ல, அது மாதிரி வந்து விழுந்திருக்குது இந்த லால்சலாம் படம். படத்தில் அப்படி என்ன பிரச்சனைன்னு சொன்னால், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்று காலகட்டம் அப்படின்ற வரலாற்று பின்னணியில் தான் படம் தொடங்குது. படத்தில் வந்து சரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் வந்து இந்த நாட்டில் ஏதோ ஒரு சம்பவம் நடந்திருக்கு, அந்த சம்பவத்தை அடிப்படையாக கொண்டு தான் இந்த படம் இருக்குது அப்படின்னு சொன்னால் ரொம்ப சாதாரணமான ஒரு கதை. இந்து இஸ்லா இஸ்லாமியர்கள் இவங்க மத்தியில் வந்து ஒரு நல்லிணக்கம் வரணும். அந்த நல்லிணக்கத்துக்கு வந்து எது எடுத்துக்காட்டாக ஒரு கிராமம் இருக்குது. அந்த கிராமத்தில் ரெண்டு பேருமே இணைஞ்சு வாழ்கிறாங்க. எப்படி இணைஞ்சு வாழ்கிறாங்கன்னு சொன்னால் தான் வந்து மிக சிறப்பான விஷயம். அங்கே வந்து ரெண்டு கிரிக்கெட் டீம் இருக்குது. ஒன்று இஸ்லாமிய கிரிக்கெட் டீமு, இன்னொன்று இந்து கிரிக்கெட் டீமு. ரெண்டு பேருமே பகையோடு இருக்கிறாங்க. இணக்கம்னா பகைங்கிற ஒரு அகராதியை உருவாக்கி வச்சிருக்கிறது இந்த படத்தில் தாங்க. அவங்க எப்பவுமே அடிச்சுக்கிறதுக்கும் முறைச்சிக்கிறதுக்கும் வெட்டிக்கிறதுக்கும் குத்திக்கிறதுக்கும் இருக்கக்கூடிய நிலையில எங்கே ஒற்றுமை இருக்குதுன்னே தெரில. அவங்க கதாநாயகனோட அப்பா இறந்து போயிருக்கிறாரு. இறந்து போன வீட்டில் வந்து இற கதாநாயகன் வந்து இந்து சமூக பின்னணி. அவங்க வந்து இந்து சமூக சடங்குகள்லாம் செய்ய போகும்போது அவங்க வீடு இருக்கிறது வந்து இஸ்லாமிய பகுதியில் இருக்குது. இவங்க இந்து சமூக சமூகத்தினுடைய சடங்குகள்லாம் செய்ய போகும்போது இஸ்லாமியர்கள்லாம் வந்து நிற்கிறாங்க. வந்து நின்றுட்டு என்ன சொல்கிறாங்கன்னா, ஐயோ இங்கெல்லாம் நீங்கள் இது மாதிரிலாம் பண்ணக்கூடாது, அதெல்லாம் பண்ணுறதா இருந்தால் உங்கள் பகுதிக்கு வந்து பணத்தை எடுத்துகிட்டு போயிடுங்கன்னு அவ்வளவு தூரம் இணக்கமாக இருக்கக்கூடிய ஒரு கிராமம். இந்த கிராம பின்னணியில் வந்து திடீர்னு வந்து ஒரு அரசியல்வாதி இந்த கிராமத்தை ரொம்ப கஷ்டப்பட்டு ரெண்டாக பொளக்கிறாராம். இந்துக்களை தனியாக இஸ்லாமியர்களை தனியாக பொளக்கிறாராம். அதில் வந்து இந்துக்கள் தர தரப்புலையும் இஸ்லாமியர் தரப்புலையும் பெரிய கலவரம் வெடிச்சு, அது எங்கே ஒரு கிரிக்கெட் விளையாடக்கூடிய இடத்துல கலவரம் வெடிச்சு, அந்த கலவரத்தில் வந்து கதாநாயகர் ரெண்டு கதாநாயகரில் ஒரு கதாநாயகர் இஸ்லாமிய தரப்பு கதாநாயகருடைய கை வந்து பாதிக்கப்பட்டு அது துண்டா போய் அந்த இஸ்லாமிய தரப்பு கதாநாயகனோட அப்பா தான் வந்து rajinikanth. இந்த rajinikanth பற்றி இந்த படத்தில் சொன்னால் மிக கொடுமையான ஒரு விஷயம். அதில் படம் தொடக்கத்தில் என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால் சிறப்பு தோற்றம் rajinikanth அப்படின்னு போடுறாங்க. சரி, இந்த மனுஷன் வயசான காலத்தில் ஏதோ ஒரு ரெண்டு மூணு காட்சிகள் வந்துட்டு போவார்னு பார்த்தா படம் முழுக்க இருக்கிறாரு. அப்புறம் எல்லா படத்தையும் மாதிரி இந்த படத்துலையும் வர்றாரு, சக் சக் சக்குன்னு எல்லாரையும் குத்துறாரு. அப்புறம் வந்து வில்லன்ட்ட வில்லனோட அடியாட்களை எல்லாம் குத்தி குத்தி கொன்றுவார். வில்லன்ட்ட போய் வந்து மனிதாபி நேயம் பேசுவாப்புல, ஓ ரத்தமும் ஏன் ரத்தமும் ஒரே ரத்தம், அதனால் நம்ம ரொம்ப ரெண்டு பேரும் சாந்தியும் சமாதானத்தோடு இருக்கணும். இப்படி வந்து மொக்க மொக்க மொக்கைன்னா மகா மொக்கையான ஒரு படத்தை வந்து லால் சலாம்ங்கிற பேரில் எடுத்தாங்க பார்த்தீங்களா? அந்த கொடுமை தான் உலகத்திலேயே பயங்கரமான கொடுமை. இதுக்கு வந்து படத்தில் பூரா பிரபலங்கள், ரஜினி பிரபலமா, டைரக்டர் அவங்க பொண்ணு பிரபலமா, அப்புறம் விஷ்ணு விஷால் பிரபலமா, அப்புறம் rajinikanthோட பையனாக வரக்கூடிய விக்ராந்த் பிரபலமா, இது எல்லாத்துக்கும் மேலே வந்து இசையமைப்பாளர் ரகுமான் பிரபலமா, போதா குறைக்கு கிரிக்கெட் பிளேயர் கபில் தேவ் வேற இருக்கிறாப்புல. இப்படி பிரபலங்களை எல்லாம் கொண்டு வந்தால் வந்து மார்க்கெட் பண்ணிடலாம், பணம் இருந்தால் ஒரு படத்தை தயாரிச்சிடலாம், அதை மக்கள் தலையில் எப்படியாவது கொட்டிடலாம், அது மூலமாக கோடி கோடியாக கொள்ளையடிக்கலாம் அப்படிங்கிற ஒரு நிலைமை இருக்கிற வரைக்கும் இந்த தமிழ் திரையுலகம் வந்து உருப்பிடவே உருப்படாது அப்படிங்கிறதுக்கான சிறந்த எடுத்துக்காட்டு லால் சலாம் படம். முதல்ல இந்த பேர் வச்சதை வந்து கண்டித்து வந்து அல்லது வந்து இந்த பேரை திரும்ப வாங்கணுங்கிறதுக்கான வகையில் வந்து யாராவது ஏதாவது செய்ய முடியுதான்னு பார்க்கணும். அப்புறம் இந்த இவர் ரஜினியெல்லாம் இந்த வயசுல எல்லாம் நடிக்கிறாப்புல, ரஜினி இந்த வயசு வரைக்கும் இருக்கிறாப்புல இப்படின்ட்டு பிரபலங்களை வந்து மேலும் மேலும் தூக்கி விடக்கூடிய போக்குக்கு வந்து ஒரு முடிவு கட்டணும். அப்போ தான் நம்ம திரையுலகம் வந்து முன்னேறும். நன்றி, வணக்கம்.